அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து பீட்ரூட்டில் வச்சு நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். எவ்வளோ கலர் அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரிஜினல் கலரு, உடம்புக்கும் நல்லதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது பீட்ரூட் சேர்த்ததுனால. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை முதல்ல நம்ம திருவி வச்சுக்குவோம். மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். தோல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டாக இருக்கணுங்க. நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மாவு எடுத்துக்குவோம். இது வறுத்த மாவுங்க, இடியப்ப மாவு. ஒன்றரை கப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பீட்ரூட்டு தண்ணி வந்து எனக்கு வந்து ரெண்டு கப்பு நான் வச்சுக்கிறேன். இந்த கொதிக்க விட்டு நம்ம வந்து மாவில் போட்டு நம்ம கிண்டணும். இப்போ தண்ணியை அந்த பீட்ரூட் தண்ணியை நம்ம கொதிக்க வச்சுருவோம். கொஞ்சமாக உப்பு போடுறேன். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. கொதிக்கிறதுக்கு முதல் ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும். பாருங்கள், இது கரெக்டான ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கரண்டியில் அடிப்பாகத்தை வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சமாக பசு நெய் போடுறேன், கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. மாவு தண்ணி கொஞ்சம் பத்தலை எனக்கு, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு நான் சூடு பண்ணி சூடு பண்ணி நான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பாருங்கள், கரெக்டான பக்கமாக இருக்குது பாருங்கள். விரல் வச்சா இப்படி அமுங்குற மாதிரி இருக்கணும். நம்ம ரவுண்ட் ஷேப்பில் சின்ன சின்ன பாலாக ஒட்டிக்குவோம். குட்டி குட்டி மணி மாதிரி அப்புறம் ஒட்டிக்குவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஓவல் ஷேப் ஒன்று ம அந்த முத்து மாதிரி ஒன்று நம்ம ஒட்டிக்கலாம்.
ரெண்டு டிசைன் நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒட்டிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் ஒட்டியாச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க, திக்கான பால். ஒரு தேங்காய் திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு மேசக்கரண்டி மா இடியப்ப மாவு போட்டு நான் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன். இது அப்புறமா போய் சேர்த்துக்கணும். நம்ம இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக நான் வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வறுத்து போடணும். அதில் முந்திரி இருக்குது, திராட்சை இருக்குது, நெய் வச்சு ஊற்றிருக்கேன். ரெண்டு மேசக்கரண்டி வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம வறுத்துக்கிட்டுருவோம் இந்த தேங்காய், முந்திரி, திராட்சைலாம். திரும்பியும் போடலாம் தேங்காவை. நான் வந்து நெய்யில் வறுத்து போடுறேன். திராட்சை பாருங்கள், நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இதான் கரெ கரெக்டான பக்குவம். இதையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்தது நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கணும். சட்டியில் வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி நான் கொதிக்க விட்டுருக்குறேன். கொதி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒன்று ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். ரொம்ப கொதிக்க விட்டு போட்டாக்கா கரைஞ்சி போயிடும் மாவு. அதுக்கு அடுத்த முதல் ஸ்டேஜில் நம்ம போட்டுடணும் மாவை, ஊட்டி வச்ச மாவெல்லாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உப்பு கொஞ்சம் போடுறேன். மாவு கரைச்சி வச்சோம்ல, இடிப்பு மாவு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு, அதை வந்து இப்போ ஊற்றிக்கிடலாம். சீனி ஒரு கப் வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மெதுவாக எடுத்து விடணும். நல்லா கொதிக்குது. இப்போ ஏலக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் போடுறேன். வறுத்து வச்ச தேங்காய், முந்திரி, திராட்சை நெய்யோடு அப்படியே ஊற்றிடுவோம்.
இப்போ திக்கான தேங்காய் பால் இருக்குல்ல, அதையும் ஊற்றிக்கலாம். கடைசியாக அதை ஊற்றணும். ஒரு தேங்காய் திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக செஞ்சிட்டோம். பீட்ரூட்லேயே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப உடம்புக்கு சத்தானதும் இது. வித்தியாசமாக செஞ்சுருக்கேன் நான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வெல்லம் தேவைப்பட்டால் வெல்லம் போட்டுக்கலாம். நான் சீனி தான் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டால் அந்த கலர் வேறு மாதிரி காமிக்கும். அதனால தான் நான் சீனி போட்டிருக்கேன். இப்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச பீட்ரூட்டில் பால் கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you for வாட்சிங்.